Hi friends, welcome to S V Construction Developers. நான் உங்கள் லோகேஷ். உங்களுக்கு கனவு இல்லம் வாங்க, எங்கிட்ட வாங்க. நம்ம சேனலில் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான two B H K south facing வீடு தான் பார்த்துட்ருக்கோம். ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா veppampattu சரௌண்டிங்கில் வீடு பார்த்துட்டுங்களா, அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீட்டோட ஓப்பன் கார் பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பத்தொம்பது எட்டு சைஸ் வரும். ஸ்டேர் கேஸ்லேயே ஒரு காமன் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து சைஸ் வரும். மெயின் டோர் வாசல் டோர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா டீக் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட் கொடுத்துருக்கோம். வீட்டோட லிவிங் ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலுக்கு பதினாலு சைஸ் வரும். சீலிங் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் ஃபுல்லாக ஃபால்சிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அது ஸ்பாட்லையும் கொடுத்துருக்கோம். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கு ஒம்பது சைஸ் வரும். இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுக்கு பதிமூணு சைஸ் வரும். இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறு வரும். வெஸ்டர்ன் டைப்பில் வரும். அடுத்து நம்ம பார்க்குறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பத்து வரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு ரெடி டு மூவ்ல சேலுக்கு இருக்குது. இந்த அழகான வீடு உங்களுக்கு சொந்தமாகுமா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். டிஸ்பிளேல இருக்க என் நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. வீடு என்பது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். Thank you friends.